Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைடே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு. எல்லா வேலையும் மார்னிங் ஒர்க்கு, இந்த சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம், வீடு மாப்பு, இது எல்லாமே வந்து தேர்ஸ்டேவே நான் செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே வந்து நம்ம ஃப்ரைடே வந்து ஜஸ்ட்டு சாமிக்கு மட்டும் கும்பிட்டா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்காக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பூ வந்து வாங்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் சாமி ஃபோட்டோவுக்கு வச்சிட்ருக்கேன். இந்த வேலையெல்லாம் செய்யும் போது நமக்குள்ள வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த மாதிரி வரும்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. பூலாம் வச்சுட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பூஜா ரூமுக்காக ஒரு லைட் ஒன்று வாங்கியிருந்தேன். ரெண்டு லைட் வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த வெளிச்சம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால இதை வாங்கியிருந்தேன். இதை யூ இது பேஸ்ட் பண்ணிட்டேன். இது பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ பூஜை பாத்திரத்துக்கு வந்து மஞ்சள், அதில் ரோஸ் வாட்டர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அழகாக எடுத்து வச்சிடணும். இப்போ எல்லா பூஜை பாத்திரத்துக்கும் பொட்டு எல்லாம் வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கிறது வந்து பிளேட் வித் ஸ்டாண்ட், அந்த முக்காலியோடு வர்றது. இது நான் எதுக்காக அப்படி வாங்கினேன் அப்படின்னா இதில் பூ வந்து நம்ம அழகாக அந்த பிளேட் மேலேயே வச்சுக்கலாம், அதுக்காக தான் அப்படி வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டுட்ருக்கேன். நல்லா மஞ்சள் குங்குமம் இட்டால் தான் அந்த வீடே வந்து பார்க்கறதுக்கு வந்து அன்றைக்கி ஒரு ஃப்ரைடே மோடு வந்துடும். ஸோ எல்லாமே மஞ்சள் அப்ளை பண்ணிவிட்டு குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு சாமி கும்பிடலாம். வீட்டில் வந்து அந்த மஸ்கிட்டோ நெட்டு போட்டிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டு வைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன்.
நெக்ஸ்ட் வந்து பொட்டு வச்ச பாத்த பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து விளக்கு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பூஜா ரூமில் வச்சுட்டு விளக்கேற்றிடணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிளேட்டில் பூ வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணலான்ட்டு, அதுக்காக தான் மெயினாக நான் இந்த மாதிரி பிளேட்டோடு வாங்கியிருந்தேன். முக்காலி நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பூ வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணால் பார்க்கறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜா ரூம்னு தனியாலாம் எதுவும் இல்லை. ஒரு கபோர்டில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஷெல்ஃபை மட்டும் நான் பூஜா யூனிட்டாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து லிமிட்டடாக தான் ஃபோட்டோஸு, இந்த பூஜை சாமான் இதெல்லாம் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். ரொம்ப நிறையாலாம் வச்சுருக்க மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ப்ராடக்ட் மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். அது எதுக்காக அப்படின்னா ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டயர் ஆர்கனைசர் பாக்ஸு. இதில் வந்து இந்த நடுவில் வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கிற மாதிரி அவங்களே வந்து கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த கிரிட்டு அந்த கிரிட்டு வந்து நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து யூஸ் பண்ணாமல் விட்டுறலாம். நான் வந்து இதை மெயினாக வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா தம்பியோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். இது மொத்தம் த்ரீ த்ரீ லேயர்ஸில் வரும். நான் நடுவில் இருக்க கிரிட்டை வந்து எடுத்துட்டேன். பட் இதில் ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, நீங்கள் பென்சிலோட வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வைக்க முடியாது, பத்தாது. அதனால் நான் வந்து இப்படி டயக்னலாக கிராஸாக வச்சுருக்கேன். இப்போ செகண்ட் டயரில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெவிக்விக், செல்லோ டேப்பு, ஸ்டேப்லர் இது எல்லாத்தையும் வந்து அழகாக வச்சுட்டேன். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரிட்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷனோட இருக்கும். இதில் வந்து நம்ம இரேசர், ஷார்ப்னர் எல்லாமே வந்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற தம் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய திங்ஸு, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான திங்ஸை மட்டும் இதில் போட்டு அழகாக நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா தொலையாமல் பத்திரமா இருக்கும். நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தாலே போதும். இது கேரி பண்ணுறதுக்கு அழகாக மேலே வந்து ஒரு ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. இதை இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஹாலில் இருக்கிற ஷோகேஸ் வந்து எப்போவுமே ரொம்ப மெஸ்ஸியாக தான் இருக்கும். எது கையில் கிடச்சாலும் எடுத்துகிட்டு போய் அங்கே தான் வச்சிடுறது. அதனால சரி அந்த ஷெல்ஃபை க்ளீன் பண்ணலான்னு சொல்லி க்ளீன் பண்ண ஆரம்பித்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தான் இருக்குது. நான் வாங்கின அந்த ஆர்கனைசர் பாக்ஸையும் அழகாக வந்து இந்த ஷோகேஸ்லேயே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இன்னொன்று நான் இன்னொரு ஆர்கனைசர் வாங்கியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட். இது எதுக்காக வாங்கியிருந்தேன் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்க சார்ஜர், ஒயரு, பூட்டு இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அழகா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து ஃபோட்டோ வீடியோவில் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியுது, பட் சைஸ் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலை ஏடு எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு உரம் ஊற்றி வச்சுட்டா நாளைக்கு நெய் காய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த வேலையை தான் செஞ்சிட்ருக்கேன்.
ஒரு ஒன் மந்த்தை எடுத்த ஏடு இது, பால் ஏடு. இதில் வந்து இப்போ உர ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுட்டு நாளைக்கு தான் நெய் காய்ச்சணும். நான் நெய் காய்ச்சறதை நெக்ஸ்ட் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். டைம் கிடைக்கும் போது போய் பாருங்கள். அடுத்து வந்து இந்த வாரத்துக்கு தேவையான மாவு அரைக்கலாம்னு சொல்லிட்டு இட்லிக்கு வந்து பருப்பு அரிசி எல்லாத்தையும் ஊற வச்சிட்ருக்கேன். எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மதியமே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் போல் நம்ம வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஈவினிங்காக அரைச்சி வச்சிடலாம். ஸோ அதை ஊற வச்சிட்ருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிட்டா வேலை முடிஞ்சிடும். இதோட நைட்டு டின்னர் கிளிப்ஸையும் ஆட் பண்ணியிருக்கேன். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நூடுல்ஸும் பாஸ்தாவும் செஞ்சுருந்தேன். இதோட ஃபுல் ரெசிபி வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்படி தான் அன்றைக்கி டே போச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.